Sindhu Bhairavi new promo. கோவிலுக்கு போகிறாங்க அன்னபூரணி. கோவிலுக்கு போயிட்டு மனசுக்கு ஒரு மாதிரி இருக்குன்ட்டு அங்கேயே உட்காந்துருவாங்க. உட்காந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ஆறுமுகம் எந்த ஒரு தப்பும் பண்ணல, ஆனால் அவனுக்கு ஏன் இப்படி பிரச்சனையும் சோதனை மேலே சோதனையுமே கொடுத்துட்ருக்க? அவனுடைய வாழ்க்கையில் நிம்மதி சந்தோஷன்றதே ஒன்று கிடையாதா? இப்படி படுத்தி எடுத்துட்டு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பைரவி ரொம்பவே எமோஷ்னலாக ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. அப்போ பைரவி இருந்துட்டு, அத்தை நீங்கள் ஏன் அத்தை இவ்வளோ கவலைப்பட்டுட்டு இருக்கீங்க, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது அத்தைன்றாங்க. இல்லை, நீ நினைக்கிற மாதிரியெல்லாம் ஆறுமுகம் இல்லை பைரவி, அவன் ரொம்ப நல்லவன் தெரியுமான்றாங்க. அவனை வந்து இப்படியெல்லாம் பண்ணுறாங்கன்னு நினைக்கும் போது மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குமா அப்படின்ட்டு ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க அத்தை, அதான் சிவாலாம் போயிருக்காங்களே வெளியே எடுக்கிறதுக்கு, அப்புறம் ஏன் நீங்கள் இப்படி ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்க, எதுவும் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு சமாதானம் படுத்திட்டு இருக்காங்க. இங்கே போய் ஸ்டேஷனில் போய் பார்க்குறாங்க. சிவா இருந்துட்டு ஆறுமுகம் இருக்கிற கோலத்தை பார்த்தா அவங்களுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. உடனே வந்து என்ன பண்ணிட்டு இருக்கீங்க இன்ஸ்பெக்டர், இப்படி தான் ஒருத்தரை நீங்கள் ட்ரீட் பண்ணுவீங்களா? அவனை இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க, ஏன்னா ஒருத்தனை கொலை பண்ணுற அளவுக்கு வந்திருக்கான், நீங்கள் அவனை வெளியே எடுக்கணும்னு நினைக்கிறீங்க பார்த்தீங்களா, இதுதான் ரொம்ப தவறுன்றாங்க. ஆறுமுகம் அப்படிப்பட்டவன் இல்லை, யாரோ தப்பான ஒரு கம்ப்ளைண்ட் உங்களுக்கு கொடுத்துருக்காங்கன்றாங்க. யாரும் தப்பான கம்ப்ளைண்ட் கொடுக்கலையே, சரியாக தான் கொடுத்துருக்காங்க அப்படின்ற மாதிரியெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே ஒரு பக்கம் அன்னபூரணி ஆறுமுகம் வராமல் என் வாயில வந்து ஒரு பச்சை தண்ணி சோறு கூட போகாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு பிடிவாதமாக இருக்காங்க. சாப்பாடு தண்ணி கூட சாப்பிடாம வீட்டில் எல்லாரும் எவ்வளோ சொல்லி சாப்பிட சொல்கிறாங்க, ஆனாலுமே கேட்காம ரொம்ப பிடிவாதமாக தான் இருந்துட்டு இருக்காங்க. அடுத்து வரக்கூடிய ப்ரமோல என்ன நடக்க போகுது நெக்ஸ்ட் வீடியோவில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.